ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், செயல்படுத்த ஆட்கள் தேவை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் 8வது அதிகாரம் 32வது வசனம். பர்காட் லூபாய்ஸ் என்பவர் கருப்பினத்தைச் சேர்ந்தவர். அவர் ஒரு சமூக இயல் அறிஞர், வரலாற்றாசிரியர், கல்வியாளர். தன்னுடைய படிப்பை முடித்த பிறகு அமெரிக்காவில் தன் இன மக்களின் வளர்ச்சி அடைவதற்கு தடையாக இருப்பது என்ன என்று ஒரு ஆராய்ச்சி செய்தார். அந்த ஆராய்ச்சியின் கண்டுபிடிப்பை வெளியிட்டால் அதை வாசித்து பார்ப்பவர்கள், முக்கியமாக கருப்பின மக்கள், தாங்கள் செய்ய வேண்டிய மாற்றத்தை செய்து வாழ்க்கையில் முன்னேறுவார்கள் என்று நினைத்து தீவிரமாக ஆராய்ச்சி செய்து தன் மக்கள் முன்னேறுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் கண்டுபிடித்தார். அவை அனைத்தும் மிகவும் பயனுள்ளவையாகும். அவற்றை கண்டுபிடித்து அவற்றின் உண்மைகளை எல்லோருக்கும் சொன்னார், எழுதினார். இதை கேள்விப்பட்ட மாத்திரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்று அவர் எதிர்பார்த்தார். ஆனால் எந்த சீர்திருத்தமும் ஏற்படவில்லை. அது அவருக்கு மிகவும் வேதனையாகவும் ஏமாற்றமுமாக இருந்தது. பல ஆண்டுகள் கழித்து பார்காட் லூவாய்ஸ் ஓர் உண்மையை பற்றிய ஓர் உண்மையை கண்டுகொண்டார். உண்மையை அறிந்திருந்தாலும் அதை பயன்படுத்தாவிட்டால் எந்த பயனும் இல்லை. உண்மையை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு மட்டும் போதாது, அதை பயன்படுத்துகின்ற மனிதர்கள் வேண்டும் என்கின்ற ஒரு உண்மையை அவர் கண்டுகொண்டார். தேவனை பற்றிய உண்மையை நீங்கள் அறிந்திருக்கலாம், வேதாகம உபதேசங்களை நீங்கள் கற்றிருக்கலாம். ஆனால் நீங்கள் அவற்றை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தாவிட்டால் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்? ஒரு நன்மையும் கிடைக்காது. உண்மையை வாழ்க்கையில் பயன்படுத்துங்கள், நீங்கள் நன்மை பெறுவீர்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்பதில் அறிதல் என்பது அனுபவத்தால் கிடைக்கின்ற அறிவு ஆகும். யோவான் 8வது அதிகாரம் 32வது வசனம். சங்கீதம் 12வது அதிகாரம் 1வது வசனம் இப்படி கூறுகின்றது: இரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் அற்றுப்போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். அதேபோல் சங்கீதம் 78வது அதிகாரம் 37வது வசனம், அவர்கள் இருதயம் அவரிடத்தில் நிலைவரப்படவில்லை, அவருடைய உடன்படிக்கையில் அவர்கள் உண்மையாய் இருக்கவில்லை. நாம் உண்மையாய் இருக்கின்றோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.